ஜோதிட ரீதியா எந்த மாதிரியான கனவுகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் சார்?
ஜாதக ரீதியாக யாருக்கு கனவுகள் அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் பாவம் ஒம்பது பன்னெண்டு தொடர்பு இருக்கிறவங்களுக்கு வந்து கனவு வரும். அதே மூணாம் பாவம் குரு தொடர்பு இருந்தால் நல்ல கனவாக வரும். ராகு கேது அந்த மாதிரி தொடர்பு இருந்தால் பாம்பு இந்த மாதிரி கனவுகள் வரும். செவ்வாய் சனி இந்த மாதிரிலாம் தொடர்பு இருந்ததுன்னா வெட்டு கொலை அந்த மாதிரியான கனவுகள் வரும். புதன் அப்படி இருந்தால் நல்ல கனவுகள்லாம் வரும். சுக்கிரன் அந்த மாதிரின்னா ஆடம்பரமான விஷயங்கள், பெரிய ஆளாகிற மாதிரி இந்த மாதிரியான கனவுகள் வரும். இதில் வந்து கனவுகள் வந்ததுன்னா அது எந்த மாதிரி கனவுகளுக்கு எந்த மாதிரி பலன் வரும் அப்படின்றது கேட்குறாங்க இல்லையா? அந்த மாதிரி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து மாலை போட்டு கல்யாணம் பண்ணுற மாதிரி கனவு வந்ததுன்னா அவங்க வீட்டில் வந்து யாராவது இறக்க போகிறாங்க அப்படின்றது அர்த்தம். யாராவது ஏஜ் அட்டன் பண்ண போகிறாங்க அப்படின்னா உடம்புலோட துணியில வந்து நெருப்பு வரும். தாய்மாம செலவு பண்ணுற மாதிரி கனவு வரும். நெருப்பு வர்ற மாதிரி கனவு வந்தால் அவங்களுக்கு இல்லை அவங்க ரிலேட்டிவ் வீட்டில் ஏஜ் அட்டன் பண்ண போகிறாங்க யாராவது அப்படின்றது அர்த்தம். இறந்து இருக்கிறாங்க ஒருத்தங்க, மாலைலாம் போட்டு இறந்துருக்குறாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் கல்யாணம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இதில் வந்து விடிய காலம் கண்ட கனவு நடக்குமா அப்படின்றது கேட்பாங்க. அந்த கனவுகளில் வந்து ஒரு ஷார்ட் பீரியட், அதாவது வந்து ரொம்ப நேரம் கனவுகள் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கிறதுக்கு வந்து அது அதே இது எக்ஸாக்டாக நடக்காது, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். இதே வந்து ஒரு ஒன் மினிட்குள்ளே ஏதோ ஒரு கனவு நடக்குது, அது விடிய காலம் கனவுனா அது எக்ஸாக்டாக அப்படியே பலிக்கும். இதுதான் கனவுல உள்ள சூட்சமங்கள். நான் வந்து கனவு யாருக்கு வரும், எந்த மாதிரி கனவு வரும், என்ன கனவு வந்தால் என்ன மாதிரி வரும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். நல்ல பயனுள்ள ஜோதிட தகவல்கள் இந்த சேனலில் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.